நான் இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த ஒரு சீட்டை ஒருத்தவங்க கொடுத்தாங்கங்க. என்னன்னு கேட்கும்போது நம்ம ஊரில் முகாம் போடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எதுக்காக அப்படின்னு கேட்கும்போது இந்த ஊனமுற்றோருக்கு உதவித்தொகை, அப்புறம் வந்து இந்த மகளிர் உதவித்தொகை, அப்புறம் இந்த வீடு இல்லாதவங்கெல்லாம் வீட்டுக்கு எழுதி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ தான் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த மேக் பண்ணதுக்கு ஒரே ரீசன் என்னென்னா, நான் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து இந்த 2 வருஷம் இருக்காது, 1 வருஷம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மகளிர் தொகை வந்துச்சுல்ல, அந்த ஸ்டார்டிங்கில் நானுமே வந்து போனேங்க. இந்த முகாம் போடும்போது போனேன். அங்கே என்னென்னா எல்லாருமே மனு எழுதிட்டு இருந்தாங்க. ஆனால் மனு எழுதுறதுக்கு அங்கே ஆள் இருக்க தான் செய்கிறாங்க. பட் வந்து நம்மளும் க்யூவில் நின்று எழுதுகிற மாதிரி இருந்துச்சு. அங்கே வந்து 4-5 பேர் சேர் போட்டு எழுதுகிறோம். அதில் வந்து ஈ முக்கியன்னா முச்சிட்ருக்காங்க. அவங்கள எழுதி கொடுங்க எழுதி கொடுங்கன்னு. அவங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து சம்பளம் கொடுக்காங்க போல் எழுதி கொடுக்குறவங்களுக்கு. ஆனால் வந்து நான் வந்து தம்பியை தூக்கிட்டு போயிருந்தேன். தம்பி வந்து கை குழந்த. நான் எதுக்கு மகளிர் தொகைக்கு தான் எழுதி கொடுக்கலான்னு போயிருந்தேன். ஆனால் அது வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. நான் கொடுத்தேன்னு தவிர அது ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. அதுக்கப்புறம் இப்போது வர்றது வந்து கன்ஃபார்மாக கொடுப்பாங்க. ஏன்னா வந்து அந்த டைம் நான் வந்து மகளிர் தொகை எழுதி கொடுக்கும்போது ஸ்டார்டிங்லேயே எல்லாருக்குமே எழுதி கொடுத்து அமௌண்ட்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வந்து நான் எழுதி கொடுக்க போகும்போது எனக்கு வந்து ரேஷன் கார்டு வராமல் இருந்துச்சு. ரேஷன் கார்டு வந்துருச்சு, ஆனால் எங்கள் கைக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் அந்த அந்த சீட்டை வச்சு நாங்கள் சரி அப்ளை பண்ணலான்னு போகும்போது அப்படி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் திரும்ப முகாம் போடும்போது எழுதி கொடுக்க போனேன். அப்போ தான் இந்த ஒரு அனுபவம் எனக்கு கிடச்சிது. நான் படிப்பு முடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அதனாலேயோ என்னமோ நான் வீட்டிலேயே இருந்ததுனால எனக்கு பென் பிடிச்சி எழுதுறதுக்கு கூட ரொம்ப சிரமமாக இருந்துச்சு அந்த டயத்தில். அதனால் அவங்கக்கிட்ட எனக்கு எழுதி கொடுங்கக்கா, அது இல்லாமல் தம்பியை வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி அவங்கக்கிட்ட எழுதிட்டு போனேன். இன்னொன்று எப்படி எழுதுறதுன்னு எனக்கு வந்து நான் முதையெல்லாம் வந்து பேங்க்லாம் போவேன், இந்த மாதிரி ஃபார்ம்லாம் நான் வந்து ஃபில் பண்ணுவேன். ஆனால் வந்து நான் அது எழுதாமல் இருக்கவும் நான் டச்சு விட்டு போன மாதிரி ஆகிப்போச்சு. நான் ரொம்ப சிரமப்பட்டேன் அன்றைக்கி. அப்போவே நினச்சேன் நான் அது எப்படி எழுதணும் என்ன ஏதுன்னு கற்று வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸ்கூல் முடிச்சே கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆகுது. நான் அதனால எனக்கு எழுதுறதுல அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, அதில் அவ்வளோவா கவனமும் செலுத்த மாட்டேன். என்ன குழந்தைங்கள பார்க்கவே நமக்கு வேலை சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்குவேன். ஆனால் அன்றைக்கி நான் உண்மையாகவே அந்த முகாம் போடும்போது போயிட்டு அவமானப்பட்ட மாதிரி, யாராவது எழுதி கொடுப்பாங்களா அப்படின்னு அவங்க வாயை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்காகவே நான் வந்துட்டு இந்த மாதிரி ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கற்றுக்கணும். எங்கேயாவது போகும்போது திடீர்னு யார்கிட்டையும் உதவி கேட்க முடியாது. நம்ம எழுத தெரியாதவங்களா இருந்தால் பரவாயில்ல, நமக்கு எழுத தெரியும். ஆனால் வந்து யார்கிட்டையும் அந்த டயத்தில் கேட்கும்போது அவங்க என்னமோ நம்ம படிக்காத முட்டாளுங்கிற மாதிரியே நம்மளை பார்க்குறாங்க. நமக்கு படிக்க தெரியும், இருந்தாலும் எப்படி எழுதுறதுன்னு தெரியல, அவ்வளோதான். என்ன என்ன சொல்லி என்ன லைன் எழுதணும்னு தெரியல. அதனால் மெனக்கெட்டு நான் வந்துட்டு எனக்கு மொதல் வேலை அதுதான், அந்த ஃபார்ம்லாம் எப்படி எழுதுறதுன்னு சொல்லிட்டு அதை ஒரு நோட்டில் கூட நான் எழுதி வச்சிருந்தேன், எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அதை நான் இன்றைக்கி ஒரு வீடியோவாக போடலான்னு தாங்க நான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவாக நான் இதில் சொல்லியிருக்கேங்க. இப்போ இந்த வீடியோவில் இலவச பட்டா மனை மனு எப்படி எழுதுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு A4 sheet எடுத்துருக்கிறேன். கார்னரில் ஸ்கேல் வச்சு மடித்து எடுத்துக்கிறேன். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஹெட்டிங் எழுதிக்கலாம். இலவச பட்டா கோரி மனு அப்படிங்கிறத ஹெட்டிங்காக போட்டுக்கலாம்.
கோரி எந்த அளவு நீட்டாக எழுத முடியுமோ அந்த அளவு நீட்டாக எழுதிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு அனுப்புனர் போட்டுக்கலாம். நான் சும்மா ரஃப்பாக எழுதி காமிக்கிறதுனால தான் சும்மா எழுதியிருக்கிறேன். சும்மா கிறுக்கி வச்ச மாதிரி எழுதியிருக்கிறேன். நீங்கள் எழுதும்போது கொஞ்சம் நீட்டாகவே எழுதிக்கோங்க. அனுப்புனர் போட்டுட்டு உங்களோட பேர் எழுதிக்கோங்க. தங்களது பேர்னு நான் எழுதியிருக்கிறேன். அந்த இடத்துல உங்களோட பேர் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தங்களது அட்ரஸ். அட்ரஸ் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு சிலருக்கு வந்து அட்ரஸ் எப்படி எழுதுறதுன்னு தெரியாது. அது எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். இப்போ வந்து வீட்டு நம்பர் 54/35 அப்படின்னு போட்டுட்டு பக்கத்தில் உங்கள் வீடு எந்த தெருவில் இருக்கோ அந்த தெருவோட நேம் எழுதிக்கோங்க. அப்புறம் கீழே வந்து எந்த வில்லேஜ், இப்போ எங்களுக்கு வந்து சுத்தமல்லி வில்லேஜ், சுத்தமல்லின்னு கீழே போட்டுட்டு அப்புறம் மாவட்டம் சுத்தமல்லி, நம்ம எந்த மாவட்டத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறது நான் திருநெல்வேலின்னு கீழே போட்டுக்கிறேன். அதுக்கு கீழே பின்கோடு எழுதிக்கலாம். திருநெல்வேலி பக்கத்தில் கூட நம்ம ப்ராக்கெட்டுக்குள்ளாடி பின்கோடு எழுதிக்கலாம், போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பெறுநர்
உயர் திரு மாவட்ட ஆட்சியர் அவர்கள்னு போட்டுக்கலாம். கீழே வந்து அவங்களோட மாவட்டம் எழுதிக்கலாம். நான் வந்து மேலே திருநெல்வேலி மாவட்டம் தானே போட்டிருக்கேன், கீழேயும் திருநெல்வேலி மாவட்டம் போட்டிருக்கேன். அவங்கவுங்க மாவட்டத்தை கரெக்டாக எழுதிக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்கிறேன். நான் திருநெல்வேலின்னு எழுதி வச்சுக்கிறேன். கீழே வந்து பொருள் எழுதிக்கலாம். கீழே பொருள் எழுதிக்கலாம்.
இலவச
வீட்டு மனை பட்டா வேண்டி அப்படின்னு எழுதிக்கலாம். கீழே ஐயா போட்டுக்கலாம். நான் மேற்கண்ட முகவரியில் குறிப்பிட்ட ஒரு வருஷத்தை போட்டு நான் வசித்து வருகிறேன். நீங்கள் எத்தனை வருஷம் வாடகை வீட்டில் இருக்கிறீங்களோ அந்த அத்தனை வருஷத்தை நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் என்ன காஸ்ட்டு அப்படிங்கிறதையும் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் பட்டியல் இனத்தை சேர்ந்தவன். அந்த காஸ்ட்டு என்ன காஸ்ட்டோ அதை ப்ராக்கெட்டில் போட்டுக்கலாம். நான்
என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மனுவை நான் லாஸ்ட்டில் ஒரு டைம் வாசித்து காமிக்கிறேன்.
ஒரு டைம் நான் அந்த பேப்பரை வாசித்து காமிச்சிக்கிறேங்க. ஒருவேளை நான் எழுதுனது புரியாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இலவச பட்டா வழங்க கோரி மனு ஸ்டார்டிங் ஹெட்டிங் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டேன். அப்புறம் அனுப்புனருக்கு கீழே உங்களோட பேர் எழுதிக்கோங்க.
அதான் தங்களது பெயர்னு எழுதியிருக்கிறேன். அப்புறம் உங்களுடைய முகவரி ஒரு சிலருக்கு நான் சொல்கிறது புரியாதுல்ல, அதனால் நான் எக்ஸாம்பிளுக்காக நான் இந்த அட்ரஸ் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி அட்ரஸ் எழுதிக்கோங்க. நம்ம வீட்டு நம்பர், அப்புறம் வந்து நம்ம வீடு எங்கே இருக்குதோ அந்த தெரு பேர், அப்புறம் வந்து வில்லேஜ், நமக்குன்னு ஒரு வில்லேஜ் இருக்கும் இல்லையா, எங்களுக்கு வந்து சுத்தமல்லி, அதனால் சுத்தமல்லின்னு போட்டிருக்கேன். அப்புறம் திருநெல்வேலி மாவட்டம் இங்கே எழுதிக்கோங்க. நான் திருநெல்வேலி போட்டிருக்கேன். கீழே பின்கோடு எழுதிக்கோங்க. அப்புறம் பெறுநர் உயர் திரு மாவட்ட ஆட்சியர் அவர்கள், கீழே வந்து மாவட்டம் எழுதிக்கோங்க. மாவட்டம் எங்களுக்கு திருநெல்வேலி, நான் எக்ஸாம்பிளுக்காக தான் திருநெல்வேலி போட்டிருக்கேன். இதெல்லாம் எழுத வேணாம், நீங்கள் உங்களோட மாவட்டம் மட்டும் எழுதிக்கோங்க. அப்புறம் பொருள், இலவச வீட்டு மனு பட்டா வேண்டி கோரிக்கை மனு. அப்புறம் ஐயா, இது ஃபுல்லாகவே காமனாக தான் வரும். இந்த ஸ்டார்டிங்கில் அட்ரஸ்ஸு நேம் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக வரும். இது வந்து வணக்கம், நான் மேற்கண்ட முகவரியில் 10 ஆண்டுகளாக வசித்து வருகிறேன். இந்த இடத்துல மட்டும் நான் 10 போட்டிருக்கேன். நான் வந்து எக்ஸாம்பிளுக்காக தான் போட்டிருக்கேன். நீங்கள் எத்தனை வருஷம் வாடகை வீட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் 10 போட்டிருக்கிற இடத்துல 10 ஆண்டுகளாக வசித்து வருகிறேன். நான் பட்டியல் இனத்தை சேர்ந்தவன் அப்படின்ட்டு நீங்கள் ப்ராக்கெட்டில் உங்களோட காஸ்ட்டை கூட நீங்கள் வந்து இதில் மீன் பண்ணிக்கலாம். பட்டியல் இனத்தை, இந்த பட்டியல் இனத்தை சேர்ந்தவன், இந்த பட்டியல் இன பக்கத்தில் ப்ராக்கெட்டில் உங்களோட காஸ்ட்டை கூட நீங்கள் மீன் பண்ணிக்கலாம். அப்புறம் கூலி வேலை செய்து வருகிறேன். சொந்த இடம் வாங்கும் அளவிற்கு வசதி போதுமானதாக இல்லை. அதனால் வீட்டின் வாடகை கொடுக்க முடியாத நிலையில் உள்ளோம். மேலும் இது நாள் வரையில் எங்களுக்கென்று சொந்தமாக வீட்டு மனையோ விவசாய நிலமோ இல்லை. ஆகையால் தாங்கள் தயவு கூர்ந்து புறம்போக்கிலோ அல்லது ஆட்சேவையற்ற புறம்போக்கு நிலத்திலோ எங்களுக்கு இலவச பட்டா வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்களோட சைன் போட்டுக்கோங்க. நீங்கள் என்னைக்கு இந்த மனுவை கொடுக்குறீங்களோ அந்த டேட்டை நீங்கள் போட்டுக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். டாடா பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.